Hi friends, welcome to cinema Sambhavam. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் வந்து கோட் லைஃப், அதாவது ஆடு ஜீவிதம்னு தமிழில் வந்திருக்குது. இந்த படம் வந்து ஒரு முழுமையான நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம். இதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிற ஒரு பிளஸ்ஸி. இதுக்கு வந்து மியூசிக் வந்து ஏஆர் ரகுமான், அதே மாதிரி கேமராமேன் சுனில், எடிட்டர் வந்து ஸ்ரீகர் பிரசாத். இவங்க எல்லாருமே இந்த படத்தில் பாராட்டணும் கண்டிப்பாக. இதோட ஒன்லைன் என்னன்னா, ஒரு சாதாரண படிப்பு படித்ததுனால பிருத்திவிராஜ் வந்து தன்னோட மாநிலத்தில் ஒரு சாதாரண வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஃபாரின் போகணுன்னு ஒரு ஆசை வர மாதிரி இவருக்கு ஒரு வாய்ப்பு வருது. அதற்காக தன்னோட சொந்த வீட்டை அடமானம் வச்சு ஃபாரின் போகிறாரு. ஃபாரின் போனால் அவருக்கு நினச்ச மாதிரியான வேலை இல்லை. அந்த வேலை வந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஆடு மேய்க்கிற வேலை, ஒரு டெசர்ட்டில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. கண்டிப்பாக தன்னோட குடும்பத்தை பிரிஞ்சு ஒரு டெசர்ட்டில் போய் தனிமையில் கஷ்டப்படுறாரு. சரியான சாப்பாடு இல்லை, உடல் மெலிஞ்சு போயிடுறாரு. ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது கேஸ்டவே படம் நமக்கு ஞாபகம் வருது. அதில் எப்படி டாம் ஹேங்க்ஸ் வந்து தன்னோட கேரக்டருக்காக உடலை மெலிஞ்சாரோ அது விட பயங்கரமாக பண்ணியிருக்கிற பிருத்திவிராஜ் கண்டிப்பாக இவருக்கு வந்து ஒரு நேஷனல் அவார்டு இந்த படத்தில் காத்திருக்குன்றது என்னோட கருத்து. அதே போல் இதில் ஏஆர் ரகுமானோட மியூசிக்கை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏஆர் ரகுமான் வந்து பொதுவாகவே அவரோட படங்களுக்கு நல்ல மியூசிக் போடுவார். இது ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான படம். இதில் வந்து ஒரு மறைமுகமான ஆன்மீகம் இருக்குது. ஆக்சுவலாக என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் கடவுளோட அருள் இல்லாமல் நம்ம கரை சேர முடியாதுங்கிறத தன்னோட மியூசிக்கால் பயங்கரமாக வெளிப்படுத்திட்டார். கண்டிப்பாக ஏஆர் ரகுமான் சார் இந்த படத்தில் நம்ம பாராட்டியே ஆகணும். அதே போல் சுனிலோட கேமரா அட்டகாசமாக இருக்குது இந்த படத்தில். ஸோ இப்படி போய் மாட்டிக்கிட்டவர் இந்த டெசர்ட்லேருந்து இவரை தப்பிச்சு ஊர் வந்து சேர்ந்தாரா அப்படிங்கிறது தான் ஒரு மீதி கதை. இது எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். இது அவார்டு வின்னிங் மூவியாக கண்டிப்பாக இருக்கும். இது வந்து சாதாரண கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமாங்கிறது டவுட்டு தான். பட் ஆனால் இது வந்து ஒரு உலகத்தரமான சினிமாவை பார்க்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். இதில் உண்மையிலே பிருத்திவிராஜை நம்ம பாராட்டி ஆகணும். கொடுத்துருக்க கேரக்டருக்காக உருகி ஊற்றிருக்கிறார் மனுஷன். அதே போல் அந்த பிளஸ்ஸின்ற டைரக்டர் எவ்வளோ பாடுபட்டிருப்பாருங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு நாவலை படமாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் ஒரு டெசர்ட்டில் போய் இதை படமாக்குறதுங்கிறது அதை விட ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை. இது வந்து தத்ரூபமாக எடுத்திருப்பாங்க இந்த படத்தை. இதில் போகிற ஒவ்வொரு சீனுமே வந்து மிகைப்படுத்தலே இருக்காது, ரொம்ப யதார்த்தத்தோடு ஒட்டி போகும். அதனால் இந்த படம் வந்து நம்ம மனசில் நீங்கா இடம் பிடிக்கும். அதே போல் இந்த படம் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். லென்த்தியாக இருந்தாலுமே சினிமா விரும்பியாக இருக்கிறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக போர் அடிக்காது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.